இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. ஒரு காரியத்தை சாதிக்க பயன்படுத்தப்படும் சிறப்பு வழி அல்லது தந்திரம். இந்த பொருள் உணர்த்தும் சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். சரியான பதில் யுத்தி. ஒரு செயல் அல்லது நிகழ்வின் காரணமாக ஏற்படும் முடிவு அல்லது மாற்றம். சரியான பதில் விளைவு. ஒருவரின் நடத்தையை வழிநடத்தும் கொள்கைகள் அல்லது விதிகள். சரியானதை செய்யும் வழி. சரியான பதில் நெறிமுறை. இரு பக்கங்களும் சமமாக இருத்தல், சீரான நிலை. சரியான பதில் சமநிலை. ஒரு புத்தகம், திரைப்படம் அல்லது மென்பொருள் போன்றவற்றை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வருதல். சரியான பதில் வெளியீடு. உருவம் மாறுபடுதல், அழகற்ற அல்லது இயல்புக்கு மாறான தோற்றம். சரியான பதில் விகாரம். பொதுவான நோக்கத்திற்காக ஒன்று சேரும் குழுக்கள் அல்லது நாடுகள். சரியான பதில் கூட்டணி. ஒரு பொருளின் பயன்பாட்டு காலம் முடிந்துவிட்டது. சரியான பதில் காலாவதி. ஒரு புத்தகம் அல்லது கட்டுரையின் தொடக்கத்தில் உள்ள அறிமுக பகுதி.
சரியான பதில் முன்னுரை. மற்றவற்றை விட முக்கியத்துவம் அல்லது முதலில் செய்யப்பட வேண்டியது. சரியான பதில் முன்னுரிமை. ஒரு குறிப்பிட்ட தேர்வு அல்லது விருப்பத் தேர்வு, ஒரு விஷயத்தின் மீதான ஆர்வம். சரியான பதில் விருப்பம். காலப்போக்கில் படிப்படியாக ஏற்படும் மாற்றம் அல்லது வளர்ச்சி. சரியான பதில் பரிணாமம். ஒரு குழு அல்லது அமைப்பின் சார்பாக செயல்படும் நபர். சரியான பதில் பிரதிநிதி. இரண்டு கருத்துக்கள் அல்லது விஷயங்கள் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகாத நிலை, மாறுபட்ட கருத்து. சரியான பதில் முரண்பாடு. சாதகமான நிலை, நன்மை. சரியான பதில் அனுகூலம். எண்ணிக்கை அல்லது அளவில் அதிகரிப்பு. சரியான பதில் பெருக்கம். எண்களை பயன்படுத்தி ஒரு மதிப்பை கண்டறிதல் அல்லது கணித்தல். சரியான பதில் கணக்கீடு. ஒரு விஷயத்தை பற்றி விரிவாக ஆராய்ச்சி செய்பவர்.
சரியான பதில் ஆய்வாளர். ஒருவரை உற்சாகப்படுத்த அல்லது அவரது உழைப்பிற்காக வழங்கப்படும் கூடுதல் பணம். சரியான பதில் ஊக்கத்தொகை. வழக்கத்திற்கு மாறான சிறப்பு தன்மை வாய்ந்தது. சரியான பதில் அசாதாரணம். ஒரு செயலுக்கு பின்னால் மறைந்திருக்கும் உண்மையான நோக்கம் அல்லது காரணம். சரியான பதில் உள்நோக்கம். ஒரு நிறுவனம் அல்லது திட்டத்தில் ஒரு பகுதியை கொண்டவர், பணம், உழைப்பு போன்றவை. சரியான பதில் பங்குதாரர். ஒரு பொதுவான விதி அல்லது சட்டத்திற்கு உட்படாத தனிப்பட்ட நிலை. சரியான பதில் விதிவிலக்கு. மாற்றமில்லாமல் அல்லது உறுதியாக இருக்கும் தன்மை. சரியான பதில் நிலைத்தன்மை. ஒரு பொருளை அல்லது இடத்தை நல்ல நிலையில் கவனித்து வைத்திருத்தல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.